Pranav தொலைக்காட்சி அன்பர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். வழிபாடு என்றால் என்ன? siddhar வழிபாடு என்றால் என்ன? பக்தி வழிபாடு என்றால் என்ன? இந்த மூன்றையும் பற்றி இன்று நாம் ஒரு சிறிது பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். வழிபாடு என்பது மிகவும் ஆதிகாலம் தொட்டு நமது புராதனமான இந்தியாவில் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. காலங்காலமாக வழிபடும் மக்கள் கூட்டம் கூட்டமாக ஆலயங்களுக்கு சென்று இறைவனை தொழும் ஒரு நிலை காலத்திலிருந்தே ஏற்பட்டிருக்கிறது. அதேபோல் மிக பழங்காலத்தில், ஆதி காலத்தில், கற்காலத்தில், கற்காலத்திற்கு முந்தைய காலத்தில், அதற்கு முன்பு சிந்து சமவெளி நாகரிகம், ஹரப்பா நாகரிகம், மொஹஞ்சதாரோ நாகரிகம் என்று நாகரிகங்கள் தோன்றுவதற்கு முன்னாலிருந்தே இந்த வழிபாடு என்பதும் இந்த கடவுள் வழிபாடு என்பதும் மிகவும் பிராதானமாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இந்த சிந்து சமவெளி நாகரிகம் என்று சொல்லக்கூடிய இந்த பகுதியில் சிவலிங்க வழிபாடு இருந்ததாக பேரறிஞர்கள், கல்வெட்டு ஆராய்ச்சியாளர்கள், புதைபொருள் ஆராய்ச்சியாளர்கள், நுண்கலை ஆராய்ச்சியாளர்கள் சொல்கின்றார்கள். இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தில் முக்கியமான கோட்பாடு சிவலிங்க வழிபாடு என்பது அறிஞர்களின் கருத்தாகும். ஆக வழிபாடு என்பது மிகவும் பழங்காலத்திலிருந்தே தொன்று தொட்டு நமது புராதன இந்தியாவில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த வழிபாட்டு முறைகள் பலவேறு விதமாக, பல்வேறு வகையாக, பல்வேறு நதிகளில், பல்வேறு இடங்களில் பல வகையாக மக்கள் வழிபாடு செய்கிறார்கள். ஆதியில் மக்கள் கூட்டம் கூட்டமாக வாழ்ந்தார்கள். கூட்டம் கூட்டமாக நதிக்கரைகளிலும் மற்றும் காடுகளிலும் குகைகளிலும் வாழ்ந்த மக்கள் அச்ச உணர்வின் காரணமாக, காட்டு விலங்குகளின் பயம் காரணமாக, தங்களை தாக்கிவிடுமோ என்ற ஒருவித பயத்தின் காரணமாக வழிபாட்டை ஆரம்பித்திருக்கிறார்கள். இடி, மின்னல், மழை போன்ற இயற்கை பேரிடர்கள் நடைபெறும் பொழுது அவர்களால் ஒன்றும் செய்வதறியாது திகைத்து அந்த இடியையும் மின்னலையும் வணங்கியிருக்கிறார்கள். பின்பு சூரியன் உதிக்கின்ற பொழுது சூரியன் எப்படி வருகிறது என்பதை பற்றி ஆராயாமல் அந்த காலத்தில் அறியாமையினால், பயத்தினால், தாங்கள் கல்வியறிவு இல்லாததினால் அதை கண்டு வணங்கியிருக்கிறார்கள். சூரிய வழிபாடு இருந்திருக்கிறது, சந்திர வழிபாடு இருந்திருக்கிறது, அக்னி வழிபாடு இருந்திருக்கிறது, அமாவாசை என்று சொல்லக்கூடிய இருட்டு சம்பந்தப்பட்ட வழிபாடும் பயத்தினால் ஏற்பட்டிருக்கிறது. ஆக வழிபாடு என்பது பல்வேறு வகைகளில், பல்வேறு விதமாக, பல்வேறு தலைகளில் இந்த இந்தியாவில் நடைபெற்று வந்திருக்கிறது. இவற்றில் முக்கியமான வழிபாடு லிங்க வழிபாடு ஆகும். இறைவன் லிங்க வடிவமாய் இருக்கிறான். இறைவன் லிங்க திருமேனியாய் அருளாட்சி செய்கிறான். இறைவன் சிவலிங்க வடிவமாக காட்சி தருகிறான். இந்த இந்தியாவில் உள்ள அனைத்து ஆலயங்களிலும் கருவறைகளில் சிவலிங்கமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவன் அரு உருவ வடிவமானவன். சிவலிங்க திருமேனியானது அரு உருவ வடிவத்தை உள்ளது. அந்த அரு உருவ வடிவத்தை வணங்க வேண்டும் என்ற ஒரு காரணமாக ஒன்று தொன்று தொட்டு பழங்காலமாக நடைமுறைப்படுத்தி நமது முன்னோர்களால் ஆரம்பித்து வைக்கப்பட்டு பரம்பரை பரம்பரையாக வழக்கமாக குலதெய்வமாக அது வழிபாடு நடைபெற்று வந்திருக்கிறது.
வழிபாட்டிற்குரிய காரணம் முதலில் மக்களுக்கு ஏற்பட்ட அந்த காலத்தில் அச்சம். இரண்டாவது காரணம், வழிபாடு செய்வதால் அவருடைய மனம் ஒரு தெளிவான நிலைக்கு வருகிறது என்பது இரண்டாவது காரணமாகும். மூன்றாவது காரணம், காலையிலிருந்து இரவு வரை உழைக்கின்ற மக்கள் ஓய்வு எடுக்க வேண்டும் என்ற ஒரு விருப்பத்தின் காரணமாக தங்களுடைய மனநிலையை சரி செய்ய, தங்களுடைய மனநிலையை சமன்படுத்த வழிபாடு செய்திருக்கிறார்கள். நான்காவதாக, தங்களுடைய துன்பங்களையெல்லாம், உடல் உழைப்பினுடைய வறுமையெல்லாம், பிணிகளையெல்லாம் போக்கிக் கொள்வதற்கு ஏதாவது ஒரு இடம் தேவை. அந்த இடத்திற்கு சென்று அங்கே இருந்தால் நமக்கு மன நிம்மதி கிடைக்கும் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக அந்த ஆலயங்களுக்கு சென்று அங்கு தங்கி ஒரு 10 நாள் 5 நாள் என்று அந்த திருவிழாக்களில் கலந்து கொண்டு வந்த பின்பு அவர்களுக்கு ஒரு புது வகையான தெம்பும் ஒரு உறுதியும் ஒரு மன வைராக்கியமும் ஏற்படுகிறது. ஆக வழிபாட்டுக்குரிய மூல காரணங்களாக, வழிபாட்டிற்குரிய ஒரு இலக்கணமாக, வழிபாட்டிற்குரிய ஒரு நடைமுறையாக இந்த வழிபாட்டின் இலக்கணம் நமக்கு தெரிவிக்கிறது. ஆக வழிபாடு என்பது ஒருவருடைய மன இயல்பிலிருந்து அவனை மாற்றி அவனை வேறொரு நிலைக்கு எடுத்துச் செல்லக்கூடிய ஒரு வழித்தடமாகும். அந்த வழிபாடு என்பது இல்லாவிட்டால் இந்த மனிதர்கள் தங்களுடைய மனித நிலையிலிருந்து மிருக நிலைக்கு மாறியிருப்பார்கள். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இது திண்ணம், இது உறுதி. இத்தகைய வழிபாடு இருக்கும் பொழுதுதான் மனிதன் தன் நிலையிலிருந்து தான் யார், தான் எப்படிப்பட்டவன், நம்முடைய கதி என்ன, நம்முடைய வாழ்வு என்ன, நம்முடைய வளம் என்ன என்பதை சிறிது சிறிதாக சிந்திக்க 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 ஆரம்பிக்கிறது. இந்த வழிபாட்டினால் தான் சிந்தனை ஏற்படுகிறது. இந்த வழிபாடு இல்லாவிட்டால் மனித சிந்தனையானது வளமுறாது, தேய்வுறாது, தொக்குரிக்காது, அது கூர்மைப்படாது, அறிவு தீட்சண்யமாகாது. ஆக வழிபாடு என்பது ஒரு மனிதனுடைய உள் மனதின் ஆழமான விஷயங்களை மேலே கொணர்ந்து அவற்றை கூர்மைப்படுத்தி அவற்றிலிருந்து பெறுகின்ற இன்பத்தை, ஆனந்தத்தை, அந்த ஆனந்த இன்பத்தை அனுபவிக்கின்ற ஒரு சிறிய நடைமுறை பயிற்சி தான் வழிபாடு என்பதாகும்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
இந்த வழிபாடு காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை நம்முடைய பாரத தேசத்தில் எங்கும் நிலவி வருகிறது. ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் இந்தியாவில் வாழ்கின்றார்கள் என்றால் அதற்கு வாழ்வுக்கு காரணம், அந்த சமுதாய ஒற்றுமைக்கு காரணம், அவர்கள் ஒருவரோடு ஒருவர் புரிந்து கொள்கிறார்கள் என்பதற்கு காரணம், உறவு முறைக்கு காரணம், பந்தபாசத்திற்கு காரணம். இந்த இறைவனுடைய வழிபாட்டு முறை அவருடைய வாழ்க்கையில் பின்னி பிணைந்திருந்ததனால்தான், அவர்களுடைய மனநிலை சமநோக்கில் இருப்பதால் தான் இந்த வழிபாடு என்பது நன்றாக சிறந்து விளங்குகிறது. வழிபாட்டினுடைய நிலை இவ்வாறு சிறந்து விளங்கும் பொழுதுதான் அந்த ஊர், அந்த நகரம் எல்லாம் சிறந்து வளம் பெற்று விளங்குகிறது. ஒருவருக்கொருவர் உதவி புரிவதும், ஒருவருக்கொருவர் நலம் பேணுவதும், ஒருவருக்கொருவர் சொந்தம் விசாரிப்பதும், ஒருவருக்கொருவர் உறவு முறை பற்றி பேசிக்கொள்வதும் இந்த வழிபாட்டின் ஒரு பகுதியாக சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு பிரிவினரும் ஒவ்வொரு வகையாக தங்களுக்கு மனதிற்கு பிடித்த வகையாக தங்களுடைய மனதில் ஏற்படுகின்ற அந்த விளைவுகளை, அந்த ஆனந்தங்களை, அந்த அற்புதங்களை நிகழ்த்தும் வெளிக்காட்சிகளாக தங்களுக்கு பிடித்த இறைவனை தங்களுக்கு மன இயல்புக்கு தகுந்தவாறு சிங்காரித்து கொண்டு, அழகுபடுத்தி கொண்டு, அவர்களை ஒரு திருமேனி வடிவமாக புடைத்து கொண்டு அவர்களை வழிபட்டு அதன் மூலம் அவர்கள் தங்களுடைய ஆனந்த வாழ்வை அடைகிறார்கள். ஆக மனித வாழ்விற்கு, மனித நாகரிகத்திற்கு, மனித உறவுக்கு, மனித வரலாற்றுக்கு வழிபாடு என்பது ஒரு அடிப்படை கல்லாக, ஒரு ஆதாரமாக, ஒரு சிறந்த ஒரு பாடமாக, சிறந்த ஒரு பல்கலைக்கழகமாக விளங்குகிறது என்பதே திண்ணம். ஆக வழிபாட்டில் ஒருவன் இருந்தால் அவன் தூய்மையாகிறான். வழிபாட்டில் ஒருவன் இருந்தால் அவன் தன்னை பற்றி அறிந்து கொள்கிறான். வழிபாட்டில் ஒருவன் இருந்தால் தன் ஊரை பற்றி தெரிந்து கொள்கிறான். வழிபாட்டில் ஒருவன் தனக்கு ஆழங்கால் படும் பொழுது தன்னை அறியுகின்ற அறிவானது அவனுக்கு ஏற்படுகிறது. தான் யார் என்பதனுடைய சூட்சுமத்தை அறிகின்ற முதல் படிக்கட்டாக இந்த வழிபாடு வணங்குகிறது. வழிபாட்டினுடைய நிலைமையும் வழிபாட்டினுடைய இலக்கணமும் வழிபாட்டினுடைய தன்மையும் ஒரே சீராக எங்கும் பொதுவாக இந்தியா முழுக்க ஒரே சீராக வழிபாடுகிறார்கள். இந்த வழிபாட்டில் பலரும் பல்விதமாக பல்வேறு வகையாக வணங்குகிறார்கள். சிலர் மலர் தூவி வணங்குகிறார்கள். சிலர் இலைகளையும் பத்திரங்களையும் புஷ்பங்களையும் இறைவனுக்கு சமர்ப்பித்து வணங்குகிறார்கள். சிலர் அன்னத்தையும் மற்ற பிற வஸ்துக்களையும் சமர்ப்பிக்கிறார்கள். சிலர் மாலை அணிவித்து அதன் மூலம் வணங்குகிறார்கள். சிலர் தூப தீப நைவேத்திய கந்த பரிமள புஷ்ப என்று சொல்லக்கூடிய பலவிதமான வாசனை திரவியங்களை வைத்து வணங்குகிறார்கள். சிலர் ஆடைகளை போர்த்தி வணங்குகிறார்கள். சிலர் நகைகளை அணிவித்து வணங்குகிறார்கள். பலவேறு வகையான வஸ்திரங்களை இறைவனுக்கு அலங்காரமாக பூஜித்து வணங்குகிறார்கள். ஒவ்வொரு மனிதனுடைய வழிபாட்டையும் பார்க்கும் பொழுது அவனுடைய உள்ளீடாக அவனுடைய மனதில் என்ன குடியிருக்கிறதோ அந்த குடியிருக்கும் அந்த ஆழமான விவகாரங்களே அவனுடைய வழிபாட்டில் தெரிகிறது. இது இந்திய வரலாற்றில் வழிபாட்டில் மிகவும் முக்கியமான ஆணித்தரமான விஷயமாகும். வழிபாடை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்கு முன் மக்களுடைய வாழ்க்கை நிலை, மக்களுடைய நடைமுறை பயிற்சி, மக்கள் அன்றாடம் செய்கின்ற தொழில், அவர்களுக்கு ஏற்படக்கூடிய களைப்பு, அந்த களைப்பில் அவர்களிருந்து விடுபடக்கூடிய ஓய்வு, அந்த ஓய்வு நேரத்தில் அவர்கள் நினைக்கக்கூடிய நினைப்பு ஆகியவற்றிலிருந்து இந்த வழிபாடு சிறப்பாக இந்தியா முழுக்க கொண்டாடப்படுகிறது. ஆக வழிபாடு என்பது மனதின் அமைதிக்கும் ஊரின் அமைதிக்கும் நகரத்தின் அமைதிக்கும் ஏன் உலகத்தின் அமைதிக்கும் ஒரு சிறப்பான ஒரு தூண்டுகோலாகும்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.